கிளப்புங்கள்.
யார் இந்த முயல் குட்டி? உன் பேர் என்ன முயல் குட்டி?
ஆகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா.
வெள்ளை வெள்ளையாய் வித்தியாசமாய் வீதி கடக்கும் துண்டு மிகமாய்.
நம்ம கேத்த ஜோடி இவ தான். பா, குதிரை மறையகிறாளே, இவளை வச்சு அரபி குத்து சாங்ஸ் ஒன்று ஆடிட வேண்டியதுதான்.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. Is not fourteen.
ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
ஜல்லிக்கட்டு காலரடிதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
இது போய் பாத்துட்டு இருக்க, வாடா சினிமாக்கு போலாம்.
டேய், இதுக்கு மேல சினிமா எவன்டா காட்ட போறான்?
உடம்பு சோக்கு, என்ன குத்தும் குறும்பு மூக்கு, கொஞ்சம் ஓய்வு கொடுத்து தாக்கு.
My God, so sexy. ரெண்டு காலும் சமீரா ரெட்டி மாதிரி இருக்கு.
சித்திரமே இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்கிறேன்.
அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா. அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
டேய், நாலு பேருங்க வாடாங்க.
என்னடா
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
டேய், நீ நாலு பேரும் பெரியவனானதுக்கு அப்புறம் என்னடா வேலை செய்யலாம்னு நீ சொல்லு.
நானா இன்ஜினியர் ஆக போறேன். நானா திருடா ஆக போறேன்.
நீ சொல்லு.
போலீஸ் ஆக போறேன். நான் வக்கீல் ஆக போறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சரி, இதெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
நான் மேப் போட்டு தருவான், இவன் திருடுவான், இவன் புடிச்சு தருவான், வெளியே.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அம்மாடி எத்த தடி.
எந்த மாதிரிய வரலா இருந்தாலும் இத்தனோண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
மலர் போன்ற பாதம் நடக்கின்ற போது நிலம் போல
ஜலகல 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 ஜல.
நான் தாங்க வேண்டும்.
என்ன வேணா பண்ணலாம் ஜூ, வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
அடியே ஒத்த தாமரை என் வாழ்வில் வந்த தேவதை, உனக்கு நான் தங்க தாலிய கட்ட வாடிய தங்க தீவுல.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அடிரட்ட பான்மழை உனக்காக சக்க சோத்துல என்னோட மொத்த பாசத்தை சொத்தாக அள்ளி தரட்டுமா?
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
கண்மயங்கும் நீ தொடு நீ தொடு கண்மயங்கும் நான் தொடு நான் தொடு அங்கம்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்பா ஐயோ.
புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும்.
மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஜரா சபர் கர்.
ஏம்பா கீழே போட்டீங்க? பிடிக்கலாமே.
இது மரியாதையா? மரியாதை பிடிச்சிருக்க மாட்டீங்களா?
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
இருபது ரூபாய்க்கு ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாமாடா, உடம்பாச்சும் நல்லா இருக்கும்.
அது அசிங்கமாயிடுச்சு. புகைப்பிடி.
யோ மாமா இங்க பாருயா, இங்க பாரு.
பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும்.
இருபது ரூபாய்க்கு ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாமாடா, உடம்பாச்சும் நல்லா இருக்கும்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
தியான நேரம் பாய் போட சொன்ன மாட்டேன்னு சொல்லுவிய. மாட்டேன்.
அதுக்குள்ள என்ன பாயில?
சத்தியமா சொல்றேன் பங்கு, ஏதோ எறாமீன் கிடைச்சா போதும்னு இருந்தேன். ஆனா சுறாமீனே கிடைக்கும் இன்னைக்கு கூட நினைச்சு பார்க்கல பங்கு.
விழியில் நிலா, அடடா மூன்று நிலா, முகமொரு நிலா, விழியில்.
Oh no!
என்ன பண்றது? क्या कर रहे हो? பழத்தை பார்த்திருந்தேன் சுவாமி.
பசங்களாம் முடி நல்லா நீளமா இருக்கிற பொண்ணாதான் கல்யாணம் பண்ண ஆசைப்படும்.
நீயுமா?
ஆமா.
என்ன
ஃபீலிங்ஸ்?
முடி கொஞ்சம் பெருசா வந்துக்கலாமோ?
ஆனா எங்களுக்கு அமைதி என்னமோ வாய் நீளமா இருக்க பொண்ணுதான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு.
உரலு பொண்ணு அங்க இருக்கு, உலக்க பொண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
Thirty six twenty eight thirty six பின்னழகே பின்னி பெடல் எடுக்குது. கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கலடா. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
பொய் சொல்றவங்களுக்கு பொருள் இலவசம் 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 இலவசம்.
என்ன உண்மையில பொய் சொல்றவங்களுக்கு பொருள் ஃப்ரீயா தருவீங்களா?
ஆமாமா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
கோவா சிஎம் தெரியுமா? கோபாலு அவங்களோட பொண்ணு நான் தான் அமலோபால். தளபதி விஜய் தெரியுமா உனக்கு? என்னோட அண்ணன் தான்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
போன் எடு. வரட்டா?
ஆமா இரு, காசை கொடு.
காசா? எதுக்கு?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்பதான் ஐபோன் வாங்கினால அதுக்கு.
ஐபோன் நான் எங்க வாங்கினேன்? ஓப்போ போன் தானே வாங்கினேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதான் உண்மை சொல்றேன்ல,
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.